இன்புற்று வாழ்க. செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம். வையகத்தில் அன்பிற் சிறந்த தவமில்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு என தவத்தின் மேன்மையை போற்றுகிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். தவம் புரிதல் தெய்வீக குணம் என்கிறது கீதை. பொறிகளை புலன்களை அடக்கி ஒரு உயர்ந்த விஷயத்தில் மனதை செலுத்துதல் தவம். அர்ஜுனன் தவம் செய்து சிவனை கண்டான் என்கிறது மகாபாரதம். பிரகலாதன் தவம் செய்து மகாவிஷ்ணுவை கண்டான் என்கிறது ஸ்ரீமத் பாகவதம். ஏன் அம்பிகையை தவம் செய்து சிவபெருமானை மணந்து கொண்டாள் என்கிறது கந்தபுராணம். எனவே தவத்தை எல்லா நூல்களும் வற்புறுத்துகின்றன. தவம் செய்தவர்கள் இறையருள் பெற்று அளவு கடந்த ஆற்றல் பெறுவார்கள். ஆனால் அப்படி பெற்ற ஆற்றலை இரணியன் போல் ராவணன் போல் வீணாக உலக அழிவுக்கு பயன்படுத்தக்கூடாது. விஸ்வாமித்திரர் போல் தவத்தை அகங்காரத்தால் இழக்கவும் கூடாது. தவம் செய்தவர்கள் பிறர் தன்னை பழித்தாலும் பொறுத்து கொள்ள வேண்டும். உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு என்கிறார் திருவள்ளுவர். பிடி சாபம் என்று சாபத்தை வாரிவிடுகிற சாமியார் யாரும் தவம் செய்தவர் அல்லர் என்கிறார் திருவள்ளுவர். தபஸ் என்பது வடமொழி சொல். உண்மையில் பக்குவப்படுத்துதல் என்பதன் இதன் பொருள். பக்குவமற்ற உயிரை பக்குவப்படுத்தும் முயற்சியே தவம். நெல்லை மாவட்டத்தில் சமையல் கலைஞர்களை தவசி பிள்ளை என்பார்கள். அதுபோல சங்கரன் கோவிலில் ஆடி மாதம் கோமதி அம்பிகை தவம் செய்யும் விழாவை ஆடி தவசு என்பார்கள். தவசு என்பது சமையலறையை குறிக்கும். தினந்தோறும் சமையலறையில் பாத்திரத்தை நாம் உபயோகிக்கின்றோம். அதை சுத்தம் செய்து வைத்தால்தானே நாம் மறுநாளைக்கு நன்றாக இருக்கும். இதே போல மனதையும் கூட நாம் தினந்தோறும் தூய்மை செய்து அதன் நிலைக்கு கொண்டு வந்து விட வேண்டும். எப்போதும் மனதை அலைய விட்டு வாழ்வின் நலன்களை கெடுத்து கொள்கிறோம். அவ்வாறின்றி மனதை சரியான நிலைக்கு கொண்டு வந்து வைப்பதற்கு தவம் அவசியம். உடல் வளர்ச்சி பெற்ற உடனேயே தவத்தை கற்று செய்ய தொடங்கிவிட வேண்டும். திருச்சிற்றம்பலம்.